அன்பு நேயர்களே வணக்கம். அவன்தான் மனிதன் அதி அற்புதமான ஒரு படம். நடிகர் திலகத்தினுடைய 175வது படம். ரொம்ப அற்புதமாக எல்லா தியேட்டர்களிலேயும் ஓடிய வெற்றி படம். அந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அருமையாக இருக்கும். கண்ணதாசன் தான் எல்லா பாட்டும் எழுதியிருக்கிறாரு. MS Viswanathan இசை, சிவாஜி, மஞ்சுளா, ஜெயலலிதா இவங்கெல்லாம், முத்துராமன், மேஜர் சுந்தரராஜன் இவங்கெல்லாம் நடித்த ஒரு அருமையான படம் இது. இந்த படத்தில் நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம் உண்டு. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று, இப்படிப்பட்ட அருமையான தத்துவ பாடல்கள். அதே மாதிரி அழகான ஒரு காதல் பாடலும் இதில் உண்டு. அது அவ்வளவு இனிமையாக இருக்கும். TM சவுந்தரராஜனும் பி சுசீலாவும் பாடிய ஒரு அற்புதமான பாட்டு. அது சிங்கப்பூரிலே படமாக்கப்பட்ட அருமையான பாட்டு. இந்த பாட்டினுடைய ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா, sivajiganesan ஒரு சின்ன விபத்தில் கால் ஃப்ராக்சர் ஆகி அவரை மஞ்சுளா ஒரு வீல் சேரில் வச்சு தள்ளிட்டு போகிற மாதிரி அந்த பாட்டினுடைய ஓப்பனிங் இருக்கும். அந்த பாட்டு முடிகிறதுக்குள்ளே சிவாஜி கணேசனுக்கு உடம்பு பூரணமாக குணமாயிடும். ஏன்னா அதுக்குன்னு என்ன ஒரு நம்ம வைத்தியம் பார்க்குற மாதிரியா படம் எடுக்க முடியும்? ஒரு பாட்டிலேயே பலவித மாற்றங்கள், சின்ன வயதுலேருந்து பெரிய வயதாக மாறுறது, பெரிய வயதுலேருந்து கிழவனாக போகிறது, எல்லாம் ஒரு பாட்டினுடைய இடைவெளியிலே காண்பிக்கின்ற ஒரு அமைப்பு இருக்குதல்லவா? அந்த மாதிரி இதில் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த பாட்டு. இந்த கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, அதில் சரோஜாதேவி சிவாஜி கணேசனை வீல் சேரில் வச்சு தள்ளிட்டு போவாங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சுளா தள்ளிட்டு போகிற மாதிரியான ஒரு அமைப்பு. சிங்கப்பூரினுடைய அந்த இயற்கை அழகு அதோட படமாக்கப்பட்ட ஒரு அருமையான பாட்டு. இந்த பாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், முதலிலே இசை சிறப்பு. மிக அழகான ஒரு மெட்டமைப்பு. விஸ்வநாதன் ராமமூர்த்தி, விஸ்வநாதன் இதில் இந்த விஸ்வநாதன் தன்னுடைய கற்பனைக்கு அளவே இல்லாத கற்பனையை கொட்டி தீர்த்திருப்பார். சின்ன சின்ன சொற்களாலே அமைந்த அருமையான பல்லவி சரணங்களை இந்த பாடலுக்கே உரித்தான விதத்திலே கவியரசு கண்ணதாசன் சொல்லியிருப்பார். இந்த கண்ணதாசனுக்கு இது மிகச்சிறந்த ஒரு, நம்ம தமிழ் கற்றுக்கணும்னா இந்த மாதிரி பாடல்களை எல்லாம் கற்றுக்கலாம். எத்தனை வார்த்தைகள், எத்தனை உவமைகள், புதிது புதிதான வார்த்தைகள், அதில் எவ்வளவு சுகம், இதெல்லாம் கவியரசனுடைய அந்த அருமையான வரிகளுக்கான ஒரு கிரெடிட் இது. பாடல் காட்சியை அமைத்த விதத்துக்கு அந்த இயக்குனருக்கு ஒரு பாராட்டு. அதில் மிக அழகாக, எவ்வளோ அழகாக இருப்பாங்களோ அவ்வளோ அழகாக இருப்பாங்க. வண்ணப்படம் என்பதாலே அந்த காட்சியினுடைய பின்னணி சிங்கப்பூரிலே இருக்கக்கூடிய முக்கியமான அந்த இடங்கள், அந்த இடங்களெல்லாம் பல பேர் பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த இடத்தினுடைய பின்னணியிலே, ஏன்னா பார்க்காதவங்க தான் அங்கே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறதுக்கு தானே படம், ஒரு சந்தோஷத்துக்கு தானே அந்த படம். அந்த சந்தோஷத்தை முழுமையாக இந்த பாட்டினுடைய அந்த படப்பிடிப்பு கொடுக்கும். இது அடுத்தது. அதுக்கப்புறம் sivajiganesanuக்காக TM சௌந்தரராஜனும், இந்த மஞ்சுளாவுக்காக பி சுசீலாவும். பி சுசீலாவினுடைய வாய்ஸில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், சாவித்திரிக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், சரோஜாதேவிக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், சவுகார் ஜானகிக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த ஷார்ப்னஸை வச்சுக்கிட்டு அந்த வாய்ஸ் மாடுலேஷன்லேயே இருக்கக்கூடிய அந்த துல்லியம், அந்த ஊசி போன்ற அந்த இது உச்சரிப்பு, இவைகளையெல்லாம் வைத்துக்கொண்டு ஓரளவு கணித்து விடலாம். எப்படி சவுந்தரராஜனுக்கு சிவாஜிக்கு ஒரு மாதிரி, எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரி, ஜெய்சங்கருக்கு ஒரு மாதிரி வாய்ஸ் கொடுக்குறாரோ, ஒரே வாய்ஸ் தான். டிஎம் சவுந்தரராஜனுங்கிறது கரெக்டாக தெரியும். ஆனாலும் கூட இது ஒரு வேளை இது சிவாஜிக்கு பாடியிருப்பாரோ அப்படி என்று யூகிக்கும் வண்ணம் அந்த பாட்டினுடைய அமைப்பு, அந்த உச்சரிப்பு, அதை சொல்லுகின்ற விதம், ப்ரெசன்டேஷன் அவ்வளவுமே இருக்கும். இதில் அவ்வளவு இனிமையான பாட்டு. அவர்கள் பாடிய பல்லாயிரக்கணக்கான பாடல்களிலே இந்த பாடல் ஒரு சிறப்பான இடத்தை பெறுகிறது என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதில் கவிஞருடைய வார்த்தை எவ்வளவு அழகாக இருக்குது தெரியுமா? அதுக்கு முன்னாடி இந்த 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 பாட்டுக்காக ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்ததாக சொல்லுவாங்க. எப்படின்னா, கவிஞர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பல நேரங்களிலே அவருடைய வேலை அழுத்தம், அவர் வந்து அவருக்கே உரித்தான அந்த மறதி, இவற்றின் அடிப்படையில் அவருக்கு அந்த நேரத்தில் அவர் பீக்கில் இருந்த நேரம் வேற இல்லையா? ஆகையினால இந்த பாடலுக்கான படப்பிடிப்புக்கான தேதியும் இடமும் குறித்த பிறகு கூட, ஏன்னா முன்னாடியெல்லாம் பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் படப்பிடிப்புக்கு போவாங்க. அந்த அடிப்படையில் பாட்டை சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து இத்தனாம் தேதி நம்ம சிங்கப்பூரில் படப்பிடிப்பு வச்சாச்சு என்னட்டு எம்எஸ் விஸ்வநாதனை அழுத்தம் கொடுக்க, எம்எஸ் விஸ்வநாதன், ஏன்னா எம்எஸ் விஸ்வநாதனுக்கு ஏன் அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. ஏன்னா பல படங்களுக்கு எம்எஸ் விஸ்வநாதன் தான் இசையமைப்பார், பல படங்களுக்கு கண்ணதாசன் தான் பாடல் எழுதுவார். ஆகையினால எப்படி இருந்தாலும் கண்ணதாசனும் விஸ்வநாதனும் சந்திக்கக்கூடிய நேரம் என்பது அதிகமாக இருக்கும். இந்த படத்துக்காக அந்த பட அதிபர் வேணும்னா சந்திக்கிறதுல முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இவர் காலையில் ஒரு ரெக்கார்டிங், சாயங்காலம் ஒரு ரெக்கார்டிங் எங்கும் பொழுது ஏதாவது ஒரு ரெக்கார்டிங்கில் இவரை பார்த்து தான் ஆகணுங்கிறதால ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கண்ணதாசனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு இருக்குது, பல படங்களிலே பணிபுரிந்ததால். அப்போது இவரை வச்சுக்கிட்டு மூவ் பண்ணோம்னா கவிஞரை எளிதாக பிடித்து விடலாம் என்பதற்காக எம்எஸ் விஸ்வநாதனிடத்தில் சொல்லும்போது எம்எஸ் விஸ்வநாதன் நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாராம். அண்ணே, மே மாதத்தில் வந்து சிங்கப்பூரில் படம் பிடிக்கணும்னா மே மாதத்தில் படம் பிடிக்கணுன்னே கண்ணதாசன் சொன்னாராம், டேய் எப்போ பார்த்தாலும் என்ன மே மேன்னுட்டு ஆடு மாதிரி கற்றுக்கிட்டு பாட்டு தானே உனக்கு வேணும், இந்தா எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி கடைசியிலே அவரை ரொம்ப அழுத்தம் கொடுத்த பிறகு வெளிவந்த பாடல். இப்போ என்ன விசேஷம் பாருங்கள், பொதுவாகவே ஒரு இயல்பாக இருக்கும் பொழுது வருகின்ற பாடலுக்கும் இப்போ உட்கார்ந்து எழுதிக்கிட்டு போ அப்படின்னுட்டு, ஏன்னா இது கிரியேட்டிவிட்டி, படைப்பு வேலை இல்லையா, அப்போ வெளிவரக்கூடிய ஒரு பாடலுக்கும் நம்ம தரத்தில் கொஞ்சம் வித்தியாசம் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆனால் கண்ணதாசன் இந்த மாதிரி அழுத்தத்திலே கூட, ஏன்னா அவருக்கு வந்து சொற்கள் உள்ள அப்படியே ஊறிப்போய் கிடக்குது தமிழ் சொற்களெல்லாம். இந்த தமிழ் படிக்கிறதுக்கு இந்த பாடல்களெல்லாம் உதவும். அப்படி பல்லவியிலே அமைக்கிறார் பாருங்க. Anbu Nadamadum KalaiKoodamae, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னித் தமிழ் மன்றமே. எங்கே இருந்தாலும் தமிழோட அந்த பெண்ணினுடைய அழகை இணைத்து பேசுகின்ற ஒரு லாவகம் கண்ணதாசனுக்கே உரியது. அவள் ஒரு நவரச நாடகம், அவளும் தமிழும் ஓரினம் ஒரு பாட்டில். அதே மாதிரி இதில் கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே கன்னித் தமிழ் மன்றமே, மாதவி குடிப்பூவின் இதழோரமே மயக்கும் மதுச்சாரமே. ஏன்னா அந்த பூ சொன்னதால் இந்த இடத்துல மது. ஒரு பெண்ணினுடைய இதழ், இதழ் என்பது ஒரு பூவாகவும் அதிலே ஊறுகின்ற அந்த நீரை மதுவாகவும் கொண்டு ஒரு அழகான வர்ணனை. இது பழைய இலக்கியங்களில் இருக்கக்கூடிய வர்ணனை தான். மஞ்சள் வெயில் போலும் மலர்வண்ண முகமே மன்னர் குலத்தங்கமே, பச்சை மலைத்தோட்ட மணியாரமே பாடும் புதுராகமே. இந்த உவமையை பாருங்க, ராகமே புதுசு, பாடும் புதுராகமே. இந்த உவமைகள், இந்த வார்த்தை வளங்களெல்லாம் கவிஞர் எதோட எதை இணைச்சி என்ன அழகாக சொல்றாரு பாருங்க. அடுத்தது வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே. இந்த வார்த்தை இதை முதல்ல உச்சரிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். வெண்மையான அலைகள், கடலிலே வெண்மையான அலைகள், அது ஆடுகின்ற பொழுது அந்த சூரியனுடைய ஒளிபட்டு அந்த மஞ்சள் நிற ஓடம் ஆடுவது போல் இருக்குதான். வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே, விளக்கின் ஒளி வெள்ளமே, செல்லும் இடந்தோறும் புகழ் சேர்க்கும் மனமே, தென்னர் குலமன்னனே. ஒரு பல்லவியில பெண் ஆணை பார்த்து சொல்வதாக வருவது, இங்கே ஆண் பெண்ணை பார்த்து சொல்வதாக வருகிறது. ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா அங்கே மன்னர் குலத்தங்கமேன்னு சொன்னார், இவன் தென்னன் குலமன்னனேன்னு சொன்னார். அந்த வார்த்தைகளை விட்டு விடாமலேயே அடுத்த சரணத்தில் அமைக்கக்கூடிய லாவகத்தை பாருங்கள். இன்று கவிபாடும் என் செல்வமே என்றும் என் தெய்வமே. அதுக்கு அடுத்தது தாங்க பழைய புறநானூற்று வரியை எடுத்து அடித்து விட்டுருக்கிறார் பாருங்க. மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மக்கள் நம் சொந்தமே. இந்த ஒரு தமிழ் பாட்டையே டிரான்ஸ்லேட் பண்ணி உலகம் முழுக்க விட்டா இப்படியெல்லாம் ஒரு திரை கவிதை. ஏன்னா சினிமா பாட்டு, சினி சாங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இசையானது மற்ற நாடுகளிலே எப்படி இருக்குது என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு காதல் பாடலிலே கூட ஒரு நாடு, நாட்டினுடைய பண்பாட்டை இணைத்து பாடுவது என்பது எவ்வளோ பெரிய விஷயம். மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மக்கள் நம் சொந்தமே, காணும் நிலம் எங்கும் கவிபாடும் மனமே, உலகம் நமதாகுமே, அன்று கவிவேந்தன் சொல்வண்ணமே, யாவும் உறவாகுமே, யாதும் ஊரே யாவரும் கேளீர். மிக அற்புதமான விஷயம் இல்லையா? அந்த புறநானூற்று வரிகளை எடுத்து மிக எளிதாக மிக மிக லாவகமாக ஒரு காதல் பாடலிலே மாநிலம் எல்லாமும் நம் இல்லமேங்கிறார். எல்லாம் எனக்கு ஊர்தான், யாதும் ஊரே, இது யாதும் வீடேங்கிறார். யாவரும் உறவே, மக்கள் நம் சொந்தமே, காணும் நிலம் எங்கும் கவிபாடும் மனமே, உலகம் நமதாகுமே, அன்று கவிவேந்தன் சொல்வண்ணமே, யாவும் உறவாகுமே. என்ன அழகு, என்ன அழகு! இந்த பாட்டு மாதிரி இன்னொரு பாட்டு வருமா?